சித்தர் அப்படின்னா யாரு அப்படின்னா, சும்மா பேர் வச்சு சித்தர் ஸ்ரீ இல்லை ஸ்ரீ அப்படின்னு பேர் வச்சா அவங்க சித்தர் ஆகிடுவாங்களா, ஞானி ஆகிடுவாங்களா? சித்தர் என்பவர் யார் என்பதை பற்றி திருமூலர் நம்முடைய அகத்தியர் தெளிவாக கொடுத்துட்டார். இப்போ வந்து அங்கப்பிரசம் பண்ணுறார் திருவண்ணாமலை, அவர் பேர் சிதம்பரம் சித்தர்னு பேர் வைக்கிறார். சித்தர்னா யாருன்னு தெரியாமல் பேர் வச்சு இவங்களே வச்சுக்கிட்ட நாங்கள் ஒற்றுக்கொள்ள முடியுமா? ஒற்றுக்கொள்ள முடியாது. உண்மை கவனிங்க. சித்தர் என்ற பெயரை வைத்து இருப்பனை தேடி மூடனே அலையாதே. ஏன்டா அலைகிறீங்க? கேளக்கி சித்தர் நமோ நமக, யாருனே தெரியாது, பேர் வச்சுட்டு அலைகிறாங்க. எங்கே போனால் கிடைக்குமா, அங்கே போன பிரச்சனை தீருமா அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் அவன் பிரச்சனை அவன் தான் தீர்க்கணும். அவரவர் பிரச்சனை அவர் தான் தீர்க்க வேண்டும். கவனிங்க. சித்தர் என்ற பெயரை வைத்து கொண்டு இருப்பவனை தேடி மூடனே அலையாதே. டே மூடா அலையாதே. அலைபாயும் மனதை ஒரு மனதால் ஆதியாக இருக்கக்கூடிய சுழுமுனையில் கோணாமல் மனதை வைத்து உள்ளே அடங்குபவனை சித்தன் என்று தான் எழுதிய பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். கவனிங்க. மனதை ஆதியில் அடங்க செய்து, அந்த ஆதினா என்ன? உடம்புல இடத்துல ஆதின்னு பேர். அந்த ஆதி எங்கன்னு இதுவரையிலும் இறைசக்தி மையத்தை தவிர எந்த குருமால், என் குருவை தவிர எந்த குருக்கும் தெரியாதுங்க. தெரிஞ்சால் அவன் தான் ஞானி ஆச்சுங்களா? அப்போ ஆதியில் ஆதி இருக்கக்கூடிய சுழுமுனையில் கோணாமல் மனதை வைத்து உள்ளே அடங்குவனை சித்தன்கிறார். அப்போ சித்தன், அப்போ அந்த ஆதியில் சுழுமுனையில் உங்கள் மனதை வைத்து கொண்டு உள்ளே அடக்குவன் தான் சித்தன்கிறார். நம்ம பயிற்சியில் அந்த ஆதியில் சுழுமுனையில் மனதை அடக்க செய்ய வைக்கிறோம். மனம் அடங்கிடுச்சுன்னா மூக்கில் காற்று வராது. 24 மணி மனம் அடங்கவும் கற்றுத்தரப்படுகிறது. இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஒரு மணி நேரத்தில், அரை மணி நேரத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.